மலையாள இண்டஸ்ட்ரியில் நான் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கும் பொழுது சீனியர் ஆக்டர்ஸும் சரி டேரக்டர்ஸும் சரி என்னை வந்து படுக்கைக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி parvathy menon அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. poo படத்தின் மூலமாக நம்ம எல்லாருக்கும் அறிமுகமானவங்க தான் parvathy menon. இவங்க வந்து கேரளாவை சேர்ந்தவங்க. சென்னையில் ஒரு நாள், மரியான், uttama villan அப்படின்ற நிறைய தமிழ் திரைப்படங்களை இவங்க நடிச்சிருந்தாங்க. முன்னணி கதாநாயகியாக இருக்கக்கூடிய நம்ம parvathy menon அவர்கள் வந்து இப்போ ஒரு டிவி ஷோ நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. அங்கே அவங்க சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பட வாய்ப்புக்காக பொண்ணுங்களை வந்து படுக்கைக்கு அழைக்கிற ஆட்கள் வந்து சினிமா துறையில் நிறைய பேர் இருக்காங்க, என்னையும் கூட கூப்பிட்டாங்க. அதுவும் படுக்கைக்கு அழைக்கிறது அவங்களோட உரிமைன்னு கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. என்னை படுக்கைக்கு வா அப்படின்னு சொன்னவங்க கிட்ட நான் ஸ்ட்ரிக்டாக முடியாதுன்னு சொல்லிட்டேன். சினிமா துறையில் வளர்ந்துட்டோம்னா படுக்கைக்கெல்லாம் வான்னு கூப்பிடவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம பெரிய ஆக்ட்ரஸ், நம்ம இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கிடுவோம் அப்படின்றதுக்காகவே நம்ம கிட்ட கொஞ்சம் லிமிட் ஆகி இருந்துப்பாங்க. மலையாள இண்டஸ்ட்ரியில் படுக்கைக்கு வந்தாதான் வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்ற பழக்கம் நிறைய பேர்கிட்ட இருக்கு. இது பல செக்டர்ஸ்ல இருக்கு. ஆனா ஒரு ஹை பொசிஷன் போகணும்னா நம்ம எதையாவது சாக்ரிஃபைஸ் பண்ணணும். பொண்ணுங்களா இருக்கிறதுனால நம்மள படுக்கைக்கு கூப்பிடுறாங்க, அதுதான் உண்மை. உண்மையை கேட்டு நம்ம எதுக்குங்க அதிர்ச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லி parvathy menon அவர்கள் சொல்லியிருந்தாங்க. நான் சில பேர் என்னை கேட்கும் பொழுது நான் முடியாதுன்னு சொன்னதுனாலே எனக்கு பட வாய்ப்புகள் வரல. அதுக்கப்புறமா தான் தமிழ், கன்னடா, ஹிந்தி அப்படின்னு சொல்லி நான் நடிக்க ஆரம்பிச்சேன். இந்த இண்டஸ்ட்ரியிலலாம் இது வரைக்கும் என்னை யாருமே வந்து படுக்க கூப்பிட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மலையாள இண்டஸ்ட்ரியில மட்டும்தான் என்னை படுக்கிறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அதுவும் இல்லாமல் படுக்க கூப்பிடுறது எங்களுடைய உரிமைன்னு வேற அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி சொல்றதுனால நான் சர்ச்சையை கிளப்புறேன்லாம் நினைக்கவே நினைக்காங்க. இதுதான் ஃபேக்ட் அப்படின்னு சொல்லி parvathy menon அவர்கள் தடாலடியா சொல்லியிருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் நான் வந்த புதுசுலலாம் வந்து சீனியர் ஆக்டர்ஸும் சரி டேரக்டர்ஸும் சரி என்னை படுக்கைக்கு வான்னு சொல்லி வெளிப்படையாவே கேட்டாங்க. அப்படி நான் பண்ண முடியாது அப்படின்ன உடனே என்னை அந்த படத்துல இருந்து தூக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, மலையாள இண்டஸ்ட்ரியில் இப்படி நடந்ததால் தான் நான் தமிழ், கன்னடா அப்படின்னு சொல்லி படங்கள்ல நடிக்க போனேன். சினிமா துறையில வந்து இது வந்து ரொம்ப சகஜம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன கன்வின்ஸ் பண்ணாங்க. படுத்து தான் சம்பாதிக்கணும் அப்படின்னா நான் அந்த தொழிலுக்கு வரவே விரும்பல, நான் வந்து வேற ஏதாவது வேலை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட நான் கிளம்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லி parvathy menon ரொம்ப உருக்கமாக சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சீனியர் ஆக்டர்ஸ்லாம் வந்து என்னோட உடம்பை பார்த்து தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது என் காது படவே கேட்டிருந்தேன். இதை பார்த்து நான் ஃபர்ஸ்டெல்லாம் அதிர்ச்சி ஆனேன். அதுக்கப்புறமா நான் ஒரு வெல் நோன் ஆக்ட்ரஸ் ஆனதுக்கப்புறமா என்கிட்ட லிமிட்ல இருக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி parvathy menon அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. வெல் நோன் ஆக்ட்ரஸாக இருக்கக்கூடிய பார்வதி மேனனுக்கு இந்த மாதிரி நிலைமைனா வளர்ந்து வரக்கூடிய ஹீரோயின்ஸோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற நிலைமை உருவாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக கேரள மாநிலத்தில் நிறையவே இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா Filmibeat Tamil subscribe பண்ணுங்க.